அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, வணக்கம். SevvaiPeayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவான் அக்டோபர் 27ஆம் தேதி துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். அவர் டிசம்பர் 5ஆம் தேதி வரை விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்வார். செவ்வாய் தங்களுக்கு 6ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்திற்கும் உரியவர். மிதுன ராசிக்கு செவ்வாய் 6ஆம் இடம் செல்வதால் குருவின் பார்வையையும் பெறுகிறார். இதுவரை நீச்ச சூரியனுடன் இணைந்து 5இல் இருந்து தங்களுக்கு மிகவும் கஷ்டத்தை கொடுத்தார். விவசாயத்தில் பாதிப்பு உண்டானது. உஷ்ண நோய்கள் ஏற்பட்டிருக்கும். இனி அந்த நிலைமை மாறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தடங்கலான சுபகாரியங்கள் நடைபெறும். சகோதர ஒற்றுமை பலப்படும். பங்காளிகளுக்குள் பிரச்சனைகள் இருந்தால் அனைத்தும் சுமூகமாக பேசி தீர்க்கப்படும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான போக்கு தென்படும். வீடு மனை வாங்கும் விற்கும் அமைப்பு உண்டாகும். என்றைக்கோ வாங்கி போட்ட இடத்தினை நல்ல விலைக்கு விற்பீர்கள். ரியல் எஸ்டேட் துறையில் அபரிமிதமான வளர்ச்சி உண்டாகும். ராசிக்கு உகந்த இடம் செவ்வாய்க்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் என்று சொல்வோம். 6ஆம் இடத்தில் இருப்பதால் நோய் நொடிகள் மட்டுப்படும். நீண்ட நாள் சிகிச்சையில் உள்ளவர்களுக்கு எளிய மருத்துவ சிகிச்சையினால் நன்மைகள் நடைபெறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். விவசாயம் நன்கு இருக்கும். விளைச்சல் நன்கு இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு விவசாயம் நல்ல புகழ் பெற்றுத்தரும். வருமானம் அதிகரிக்கும். விதைகள், உரங்கள் என அத்தியாவசியமான பொருட்கள் அனைத்தும் தாராளமாக கிடைக்கும். ஆக மொத்தம் செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு செல்வதால் கஷ்டங்கள் குறையும். மன மகிழ்ச்சி உண்டாகும். சுபகாரியங்கள் நடைபெறும். மாணவர்கள் போட்டிகளில் விளையாட்டுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறலாம். உத்தியோகத்தில் சிறப்பு உண்டாகும். உயர் அதிகாரிகள் தங்களை மனதார பாராட்டுவர். சீரும் சிறப்பும் பெறுவர். சகோதர ஒற்றுமை மேலோங்கும். தடங்கலான சுபகாரியம் நடைபெறும். விவசாயத்தில் நல்ல விளைச்சல் அனைத்தும் நடைபெறும். கோவிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். நன்மைகள் மேலும் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.